யோகிடா இன்னைக்கு வந்து ட்ரெய்லர் லான்ச் எதுக்குடா என்னை கூப்பிட்டாங்க அப்படின்னு நான் யோசித்தேன் ரெண்டு காரணம் இருக்குது ஒன்று வந்து நான் வந்து உணர்ந்தேன் வராமல் உணர்ந்தது தன்சிகா வந்து உணர்ந்தது இது ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு எனக்கு தெரியாது ஒரு ஆக்ஷன் ஹீரோ கூப்பிட்டு தான் வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்றது இப்போதான் ஒன்றுந்தேன் அஃபோர்ஸ் காலையிலேருந்து நியூஸ் போயிட்டு இருக்கு சார் சொன்னார் கொஞ்சம் கொஞ்சம் கிசு விட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம் போதும் சார் கிசுகிசு கிசுகிசு போதும் நல்ல வேலை எங்கள் அப்பா அம்மா வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வரல எங்கள் அப்பா வந்து பாண்டியன் அருணா பாண்டியன் மாசர்கிட்ட சேர்ந்துட்டு இருப்பார் தன்சிகாவோட ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை விட தன்சிகாவுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்னால் எங்கள் அப்பாவாக தான் இருக்கும் அவர் இந்த இந்த காட்சிகளை பார்த்துருக்கணும் யோகிடா கோர்ஸ் இட்ஸ் ப்ரொடியூஸ் பை செந்தில்குமார் சார் எனக்கு நல்ல பழக்கம் அவருக்கு திரு ஷிவா அவர்கள் ஷிவா டெக்ஸ்டைல்ஸோ ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் டெக்ஸ்டைல்ஸோ என் கோயம்புத்தூர் நான் அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி மேடையில் என்னை பார்த்து கண் கலங்கி அவர் பண்ணுற சேவைகள் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியாது அது தெரியப்படுத்துறது கூட வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது நீங்கள் உங்கள் எல்லோரும் ஒரு ட்ரிப் எடுத்துகிட்டு போய் அவர் பண்ணுற சேவைகளில் பார்க்கணும் எத்தனையோ பணக்காரர்கள் இருக்காங்க இப்போ நம் நாட்டில் ஆனால் இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணணும் அப்படின்ற ஒரு மனசில் ஒரு இருக்கிற ஒரு உணர்வு வந்து உண்மையிலே திரு சிவா அவர்களுக்கு நான் வணங்குறேன் ஹேட்ச்ஸ் ஆஃப் டு ஹிம் அண்ட் ஹிஸ் டீம் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிஸ் டீம் ஹேட்ச் ஆஃப் டு ஹிஸ் ஒர்க் ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிஸ் இனிஷியேட்டிவ் கோஷாலா வச்சுருக்காரு திரு செந்தில்குமார் சாருக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் டீம் திரு தண்டபாணி அவர்களோட பேர் வந்து ஒழிச்சிக்கிட்டே இருந்தது ஒரு கடந்த ஒரு வாரமாக நஞ்சுக்காய் மூலிமா எப்போ பார்த்தாலும் உன் தண்டபாணி அண்ணன் தண்டபாணி தண்டபானியண்ண அப்படின்னு பேசிகிட்டே இருப்பாள் யாருப்பா இருந்தா தண்டபாணி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ தான் வந்து அவரை சந்தித்தேன் பாண்டியன் மாஸ்டர் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல உங்களோட வந்து பயிற்சி பண்ணுறதுக்கு பட் நான் உங்களை பற்றி எல்லா இருந்து நான் கே கேள்விப்பட்டிருக்கேன் இட் இஸ் அ கிரேட் ஃபீலிங் டு ஹியர் டு லான்ச் த ட்ரெய்லர் ஆஃப் யோகிடா யோகிடா வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க சார் டெஃபினட்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் ஐஸ்வர்யா ரகுபதிக்கு வந்து நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன் ஒரு பெண்மணியா வந்து மயக்க பிடிச்சி ஏதோ ஒண்ணு பேசுறது பதிலா ஓகே ஒரு பதில் தேவையில்லை நீ நீயே இரு அவ்வளவுதான் அது போதும் நீ தைரியமா இரு நீ நீயா இரு அவ்வளவுதான் பேசுறவங்க பேசுவாங்க என்னை பத்தி பேசுறவங்க பத்தி நான் பேசினேன்னா நான் வாழ்நாள் பூரா பேசிட்டே இருப்பேன் ஷூட்டிங் போகவே முடியாது இன்னைக்கு தான் ஃபோன் பண்ண ப்ராஜெக்ட் டிசைனர் ஆர்கிடெக்டுக்கு ஏன்னா கார்த்தி தான் ஃபுல்லாக மேற்பார்வை பண்ணிகிட்டு இருக்காப்புல நான் அப்பப்போ எட்டி பார்ப்பேன் நான் இன்னைக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன் இப்போ நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு சேர் போட்டு உக்காந்துருவேன் நடிகர் சங்கத்து கட்டிடத்தில் நீ முடிக்கிற வரைக்கும் நான் வந்து இங்கே இங்கே இங்கிட்டிருந்து கிளம்ப போகிறது இல்லை ஏன்னா என் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு பொண்ணும் கிடச்சிச்சு பொண்ணு வேறு யாரும் இல்லை அப்பாவும் இருக்காங்க அவங்க அப்பாவோட ஆசீர்வாதத்தோட அவரோட அனுமதியோட நான் வந்து அவங்களோட பேரை சொல்றேன் அது தன்சிகா எஸ் ஐ வாண்ட் டு ஐ வட் லவ் டு அண்ட் ஐ ஆம் கோயிங் டு மேரி தன்சிகா வண்டர்ஃபுல் பர்சன் கண்டிப்பாக வந்து நாங்கள் வடிவேல் சாரலாம மாதிரி ஒரு கப்பலாக இருக்க மாட்டோம் நாங்கள் வந்து ஏன்னா இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது நான் கொஞ்சம் சூதானமாக இருக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன் ஏன்னா கொஞ்சம் வார்த்தைகளும் சரி செயல்பாட்டிலும் சரி கொஞ்சம் சூதானமாக இருக்கணும் ஏன்னா கிக்கு வந்து என் தலைக்கு வரைக்கும் வருது ஸோ பிளாக்கும் நான் நானும் பாண்டியன் மாஸ்டர் கிட்டே போய் கத்துக்கணும்னு நினைக்கிறேன் ஸோ ஈக்குவல் ஆகிடும் ஆனால் அந்த அளவுக்கு வந்து சண்டை வரக்கூடாது வராது போத் ஆஃப் ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஈச் அ வெரி வெல் இட் இஸ் இட் இஸ் அ கிரேட் திங் ஐ டோன் ஒன்ட் டு ஸ்பாயில் திஸ் ஈவென்ட் பை டாக்கிங் அபவுட் மீ அண்ட் தான்சிகா நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன் எஸ் நானும் தன்சிகா கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் இஸ் எனக்கு எனக்கு வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன் நான் சொல்லுவேன் கடவுள் எப்பவுமே ஹி சேவ்ஸ் த பெஸ்ட் ஃபார் ஹி சேவ்ஸ் த பெஸ்ட் ஃபார் த லாஸ்ட்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி வந்து ஐ திங்க் இஸ் சேவ்டு தன் சிகா ஃபம்மி ஃபார் த லாஸ்ட் அண்ட் வி ஆர் கோயின் டு லீட் அ லவ்லி லைஃப் ஐ ஆம் வெரி ஐ ஆல்வேஸ் திங்க் பாசிட்டிவ் ஐ கோயின் டு லீட் அ வெரி பாசிட்டிவ் அண்ட் லவ்லி லைஃப் புரிதல் இருக்குது இப்போ வரைக்கும் எப்போவும் இருக்கும் அண்டு ஐ ட்ரஸ்டர் அண்டு யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பாங்களான்னு சத்தியமாக நடிப்பாங்க அதில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு தடையும் நான் வைக்க மாட்டேன் ஏன்னா ஷீஸ் காட் டேலண்ட் ஒரு டேலண்ட்டை வந்து நம்ம வந்து நிப்பாட்டக்கூடாது இந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயந்தான் நான் ரெண்டு பேரை பாராட்டணும் ஒருத்தர் வந்து ஹேர் ஸ்டைலிஸ்டு எப்பவுமே வந்து ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு ஃபேக்டர் வந்து ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு தவறான ஒரு ஹேர் ஸ்டைல் கொடுத்து அவங்கள வந்து ஒரு ஒரு ஆம்பளை ஆம்பளை மாதிரி தோற்றத்தை உருவாக்கி அவங்கள வந்து சண்டை காட்சிகளில் பண்ணுறது நம்ம பார்த்துருக்கோம் நான் ஓப்பனாக சொல்கிறேன் விஜயசாந்தி அப்புறம் நான் தன்சிகாவை தான் பார்க்குறேன் சண்டை காட்சிகளில் வந்து இவ்வளோ தத்துருபா இவ்வளோ வந்து கன்வின்சிங்காக பண்ணக்கூடிய எந்த ஒரு இடத்துல எந்த ஒரு இடத்துல ஒரு பெண்மணி வந்து சண்டை போட்டது அப்படின்னு தெரியல உண்மையிலேயே வந்து நான் ஐ ஹாவ் டு ஸ்ப்ரூஸ் அப் ஐ ஹாவ் டு நான் ப்ரஷ் அப் பண்ணிக்கணும் அடுத்த சண்டை காட்சிக்கு நான் சும்மா வந்து பெருமைக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோன்னு ஆனா ஒரே வீட்டில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆக்ஷன் ஹீரோயின் இருக்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க ஜாகிரதையாக இருக்கேன் எங்கள் வீடு பக்கத்தில் வரும்போது எங்க வீட்டுக்கு வந்து செக்யூரிட்டியே தேவையில்லை நாங்கள் ரெண்டு பேர் தான் செக்யூரிட்டி அந்த சண்டை காட்சிகள் பார்க்கும்போது அந்த ஹேர்ஸ்டைலிஸ்டை பார பாராட்டணும் அதே போல் எனக்கு பிடித்த ஃபைட் மாஸ்டர் ஏன் பிடித்த ஃபைட் மாஸ்டர்னா எனக்கு சிரித்த முகத்தோட ஒரு ஆக்ரோஷமான ஃபைட் எடுக்கக்கூடிய ஒரு மாஸ்டர் வந்து நான் எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது அண்ணன் அரசா இருக்கட்டும் அன்பருவாக இருக்கட்டும் கனல் கனல் மாஸ்டராக இருக்கட்டும் எத்தனையோ மாஸ்டர்ஸ் நான் வேலை செஞ்சுருக்கேன் கணேஷ் மாஸ்டருக்கு வந்து தயவு செஞ்சு ஒரு கைத்தட்டல் கொடுங்க இஸ் ஆஃப் இவரை எடுத்துட்டோம் இவர் சேர் எடுத்துட்டோம் இவர் காட்சிகள் எடுத்துட்டோம்னா வெறும் பேச்சு தான் இருக்கும் இந்த இடத்துல நீங்க அந்த காட்சிகள் பார்க்கும்போது கணேஷ் மாஸ்டர் எந்த அளவுக்கு வந்து கன்வின்சிங்கா ஒரு ஒரு பொண்ணை வந்து ஃபைட் பண்ண வச்சுருக்காங்க அப்படின்றது காட்டியிருக்காரு நானும் கணேஷ் மாஸ்டர் வந்து எம்ஜிஆர் படத்தில் மதகஜராஜ படத்தில் வந்து இந்த சிக்ஸ் பேக்கு ஃபைட்டு நானு சோனு சண்டை சண்டை காட்சி வந்து அவர் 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 தான் வந்து கொரியோகிராஃப் பண்ணார் உட்காருங்க மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர் நீங்கள் உட்காருங்க நீங்க நின்னீங்கன்னா அப்புறம் மாஸ்டர் வந்து என்ன பெஸ்ட் இவங்க இருக்குது இருக்கு அப்படின்னு ஓரமாக ஒதுங்கி இருந்து பார்த்து அந்த பெஸ்ட்டை வந்து உருவாக்கிடலாம் ஏன்னா எல்லாரும் வந்து இவனை பயன்படுத்தியிருக்காங்க இது ஒரு சிக்ஸ் பேக் ஃபைட்டு இவனை எப்படி வந்து இந்த ஃபைட்டில் வந்து ஒரு வித்தியாசமாக காட்டலாம் அப்படின்னு சொல்லி காட்டி அந்த ஃபைட்டுக்கு கைத்தட்டல் வாங்க வா வாங்கி கொடுத்து எனக்கு தியேட்டரில் வந்து யூஷுவலாக நான் ஓப்பனாக சொல்கிறேன் சிக்ஸ் பேக் என்றது ஒரு ஜிங்ஸு சிக்ஸ் பேக் வச்சாலே அந்த படம் ஓடாது ஆனால் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் ஓட ஓடிச்சுனா அது எல்லா ஜிங்ஸும் உடச்சி வந்த ஒரு விஷயம் கணேஷ் மாஸ்டருக்கு வந்து நான் உண்மையிலே நான் கடமைப்பட்டிருக்கேன் நன்றி எப்போ எப்போ கேட்டாலும் டேட் இல்லைன்னு வாங்க கணேஷ் மாஸ்டரை கூப்பிடுங்க இந்த ஃபைட்டுக்குன்னா இல்லை டேட் இல்லை டேட் இல்லைன்னு சரி ஓகே அடுத்த வாட்டி வந்து ஆறு மாதம் முன்னாடியே சொல்லிடுறேன் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் டைரக்டர்கிட்டேயும் மேனேஜர்கிட்டயும் எங்கிட்ட இருக்கிற உதயகுமார் சாரு பேரரசு சாரு என் டார்லிங் ஜவஹர் மித்ரன் சாரு எல்லாரும் வெளித்திரை டைரக்டர் சார் சசிகுமார் சார் பூபதி சார் டைரக்டர் கௌதம் கிருஷ்ணா ஆல் த வெரி பெஸ்ட் வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி நான் வெல்கம் டு தி இண்டஸ்ட்ரீன்றது வயசில் சின்னவன்தான் ஆனால் பொறுப்பில் பெரியவன் நீங்கள் வந்து ஐ வுட் லவ் டு இன் வெல் வெல்கம் யூ டு த இண்டஸ்ட்ரி நீங்கள் நிறைய பெரிய படங்கள் பண்ணோம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இது ரிஸ்க்குன்னு நான் சொல்ல மாட்டேன் நீங்க வந்து ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கைல வந்து தன்சிக்கா வச்சு இந்த சண்டை காட்சிகள் வச்சு பண்ணியிருக்கீங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச சண்டை காட்சி வந்து அந்த தேசிய கொடி சண்டை சண்டை காட்சி எனக்கு புல் அரிச்சிச்சு ஏன்னா இன்னைக்கு ரெண்டு பெண்மணிகள் தான் ஏங்கிட்டு இன்னைக்கு இந்த போர் நடக்குது இந்த சண்டை காட்சி ஒரு சண்டை காட்சியில வந்து ஒரு தேசிய கொடி பத்தி வசனங்கள் யார் எழுதுனாங்கன்னு தெரியல யார் எழுதுனாங்க நீங்க தான் எழுதுனீங்களா அந்த வசனங்கள் அந்த தேசிய கொடி பத்தி பேசும்போது கன்விக்ஷனோட பேசின தன்சிகாக்கும் அந்த வசனங்கள் எழுதின டைரக்டருக்கும் கௌதம் கிருஷ்ணாக்கும் அந்த அந்த கொரியோகிராஃபி பண்ண கணேஷ் மாஸ்டருக்கும் எல்லாருக்கும் வந்து நான் சல்யூட் அடிக்கிறேன் ஏன்னா தேசிய கொடி ஏத்திட்டு ஸ்வீட்டு கொடுத்துட்டு எல்லாரும் கிளம்பிடுவாங்க வீட்டுக்கு ஆனால் இந்த தேசிய கொடியை ஃபைட்டு வந்து அப்படியே மைண்ட்ல நிற்கும் இந்த மாதிரி ஃபைட்டு வந்து யாருமே பண்ணதே இல்லை இன்ஃபேக்ட் நான் பார்த்ததில்லை நான் என்னோட குருநாதர் ஜ அர்ஜுன் சார் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் விஜயகாந்த் அண்ணன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் பட் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இன்டர்வல்ல வந்து அந்த தேசிய கொடியை பத்தி பேசி எதுக்காக தேசிய கொடியை வந்து அரகம்பத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த டயலாக் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் டைலாக்ஸ்ன்னு நான் சொல்லுவேன் இதுதான் உண்மை இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து இது புரியணும் அரசியல்வாதிங்க ஏங்கிட்டு இருக்கிற அந்த ரவுடிங்களுக்கும் புரியணும் அவங்களுக்கு புரியலன்னா கூட தன்சிகா வந்து இதே மாதிரி தான் வந்து உங்களோட உங்க உங்களை வந்து வெளுத்துக்கிட்டோம் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன் இது இது வந்து ஹவுஸ் சோல்மேட் சொல்றதா இல்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்றதா இல்ல என்னோட பாதின்னு சொல்றதா எப்படின்னு எனக்கு தெரியாது ஆனா தன்சிகா பொறுத்த வரைக்கும் நான் வாழ்நாள் போறா அவ்வளவு நல்லா இதே மாதிரி சிரிச்ச முகத்தோட வச்சுக்கணுன்னு நான் இந்த பில்டிங்க முடிச்ச உடனே அடுத்த ஒரு என்ன சொல்றது ஒரு சவாலா எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதுதான் சவால்ன்ட்டு இல்லை நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாலே அவங்க சிரிப்பாங்க ஏன்னா அவங்க சிரிப்பா அவ்வளோ நல்லா இருக்கு சிரிக்கலைன்னா தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் அவள் எப்போ சிரித்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஷீ இஸ் காட் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் ஒரு யூஆர் ஜட்ஜ் பை யார் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க எப்பவுமே ஒரு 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 நபர் ஷீ இஸ் காட் லவ்லி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எனக்கு பொறாமையாக இருக்கும் அவள் அவள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி சொல்லும்போது தோ உக்காந்துட்டு இருக்கு கமுக்கமாக ஒரு பொண்ணு திவ்யான்ட்டு விஜய் இருக்காங்க எங்கிட்டு உதய இருக்காப்புல எல்லாரும் இருக்காங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு கஷ்ட ஒரு சந்தோஷமான காலத்தில் இருக்கிறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு ஓகேங்க அதெல்லாம் வேறு விஷயம் கஷ்ட காலத்தில் தூக்கி நிப்பாட்டி வா தட்டி கொடுத்து நீ எந்திரிச்சி வா ஒன்றும் பிரச்சனை இல்லை வா பார்த்துக்கலாம் எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கெட்டிங் பேக் தட் பர்சன் ஆன் தர் ஃபீட் ஒரு ஆஸ்கர் அவார்டுக்கு சமம் நான் ஓப்பனாக சொல்கிறேன் இது வந்து எனக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு இருக்காங்க நான் அதனால்தான் சொல்கிறேன் எனக்கு வந்து நான் சோர்வடையும் போது என் ஃப்ரெண்ட்ஸை வந் என் ஃப்ரெண்ட்ஸு எனக்கு என்ன ஜாமி இருக்கான் ஒருத்தர் இருக்கான் கார்த்திகை இருக்கான் அவங்க ரெண்டு பேர் வந்து மச்சி நாங்கள்லாம் எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி தான் நாங்கள் வந்து எங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் நாங்கள்லாம் நடிகர்கள் என்ன மச்சான் அவன் படம் ஃப்ளாப் ஆச்சாமே அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்லை மச்சான் அவன் படம் சூப்பர் ஹிட்ரா அப்படின்னு ஒரு நாள் கூட சொன்னதில்லை சினிமா அப்படியே ஓரம் கட்டிட்டு நாங்க வந்து பேசுறது பொதுவான பேச்சு வீட்டுல பையன் எப்படி என்ன மார்க் வாங்கியிருக்கான் எப்படி இருக்கான் இந்த இந்த மாதிரி தான் பேசுறது உண்டு இப்போ அவங்க வந்து சந்தோஷப்படுறாங்க எனக்கு தெரிஞ்சு உங்க முகத்துல எல்லாரும் முகத்துல சந்தோஷம் தெரியுது முக்கியமா மீனாட்சி சுந்தரம் முகத்துல சந்தோஷம் தெரியுது அவர் வந்து மெசேஜ் போட்டாரு அனுப்பம் மெசேஜ் போட்டுச்சு தேவராசர் மெசேஜ் போட்ட போட்டு போட்டாரு எல்லாரும் அதான் நான் சொல்றேன்ல உங்களை எல்லாரும் நான் வந்து பத்திரிகை நான் பார்த்ததே கிடையாது நீங்க நல்லது எழுதுனாலும் நான் வந்து தேங்க்ஸ் சொன்னது கிடையாது நீங்க என்னை பத்தி கெட்டது எழுதுனாலும் நான் வந்து உங்களை வந்து கேள்வி கேட்டதும் கிடையாது ரேகா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு எங்கிட்ட உட்காந்துருக்கா ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்க்கறேன் ரொம்ப சந்தோஷம் ஐ எம் ஹாப்பி தட் யூர் பார்ட் ஆஃப் திஸ் இதோ இத்கிட்ட உக்காந்துருக்க இந்த ராதிகா எவடி எவ இந்த ஆட்டம் போடுறா அப்படின்ட்டு அவனிவன்ல வந்து ஒரு டைலாக் சொல்லுவோம் உட்காரமா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அஞ்சு நாள் வந்து நான் பொண்ணு வேஷம் போட்டுக்கிட்டு போய் நிற்கும் போது பாலா சார் பால என்ன இல்லை இல்ல நீ பொண்ணு மாதிரி இல்லை நீ என்ன பண்ணு பக்கத்தில் இருக்கிற பொண்ணு பெண்களோட எல்லாம் இனிமேல் ஆண்கள் சாவகாசம் வச்சுக்காதா சார் புரியல சார் நான் அங்கிட்டு இருக்கிற எல்லாம் பெரிய குழுத்துல எல்லாம் எல்லாம் வந்துடுவாங்க டே விஷால் இப்போ பொம்பளை விஷம் போட்டிருக்காங்கடான்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேர் வந்துருவாங்க எல்லாம் அந்த பெண்மணிகளோட போய் நீ அவங்களோட ஏறு அப்படின்னு சொல்லிட்டு சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் வந்து நான் போய் பாலாச கிட்ட சொல்றேன் சார் எனக்கு ராதிகா அவங்க அப்பதான் அவங்க பேரே தெரியும் எனக்கு எனக்கு பழக்கம் கூட இல்லை எனக்கு இன்னொன்னு சுமதி ராதிகாவும் சுமத்தி எனக்கு கூட இருந்தா நீங்கள் நீங்கள் ஒரு வாட்டி ஒரு ஒரு டான்ஸ் மட்டும் பாருங்கள் சார் சரி சுச்சித்ரா மாஸ்டர் வந்து ஒரு ஸ்டெப்பு கொடுங்கன்னு நாங்கள் மூணு பேர் டான்ஸ் ஆடினோம் மூணு பேருக்கு வித்தியாசமே தெரில அப்படின்னு சொன்னாங்க ஸோ எனக்கும் ராதிகாவுக்கு வித்தியாசமே தெரியலன்னு சொல்லும் போது எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது பாட்டு சூப்பர் ஹிட்டு அதுக்கப்புறம் பயணித்தோம் வி ஹவ் டன் லாட் ஆஃப் சாங்ஸ் ஷி ஆல்சோ பி ட்ராவல்ட் அப்ராட் ரொம்ப சந்தோஷம் இந்த இந்த படத்தில் பாடல்கள் இருக்குமா அப்படின்னு டவுட்டாக இருக்குது ஏன்னா ஆறு சண்டை காட்சிகள் இருக்குது என் படத்துலேயே மூணு சண்டை காட்சிகளும் நாலு சண்டை காட்சிகள் தான் இருக்கும் இந்த படத்தில் ஆறு சண்டை காட்சிகள் இருக்குது அப்படின்னா ஆறு லீடு ஆறு லீடுக்கான சூடு இப்படி இப்படியே போனால் வந்து ஸ்கிரீன் பிளே வந்து விறுவிறுப்பாக இருக்கும்னு இதுலேயே தெரியுது அதுலேயே தெரியுது ஏன்னா சும்மா வந்து ஒரு சண்டை காட்சி சும்மா தனிச்சிக்க நீ போய் அந்த ஆறு பேர் போய் அடிச்சுட்டு வா அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது அப்போ அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் அந்த காரணத்துக்கு ஒரு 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 விஷயம் நடந்திருக்கணும் அந்த விஷயம் நடந்ததுக்கு வந்து யாரோ ஒருத்தர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும் இதுதான் பிளே இந்த ஸ்கிரீன் பிளே இப்படி இருக்கும் போது ஆறு சண்டை காட்சிக்கு இந்த மாதிரி பிளே இருக்கும் போதே படம் வந்து பாதி வெற்றி நான் இப்பவே சொல்றேன் இந்த மேடையில் இந்த படம் பாதி வெற்றி மீதி வெற்றி வந்து மக்கள் கிட்ட போய் சே சே சேர்க்கறது வந்து செந்தில் சார் வந்து சேர்த்துடுவார் ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் பக்காவ சே சேர்த்துருவார் எனக்கு தெரியும் இந்த மாதிரி படங்கள் ஓடணுங்க இந்த மாதிரி படங்கள் ஓடணும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இந்த மாதிரி எங்க ஏன் படம் ஓடணும் அப்படின்னு நான் நினைச்சு நான் என்னைக்குமே வந்து தனித்தனிமையா நான் நினைச்சது கிடையாது எல்லா படங்களும் ஓடணும் இன்னைக்கு மாமன்னு டிடி டூ ரிலீஸ் ஆயிருக்கு அதுக்கு அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு எல்லா படங்களும் ஓடணும் அப்படி தான் ஆரோக்கியமாக இருக்கும் ஏன்னா தியேட்டருக்கு வந்து படம் பா பார்க்கும்போது நாங்கள் பா எப்படி யோசிச்சு பாருங்கள் பன்னெண்டு வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வருஷமும் நானும் சுந்தர் சார் வந்து அடுத்த வருஷம் வந்தாலும் ஜெய்கொஞ்சி வாங்க போகலாம் அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து வருஷ வருஷம் ஒரு காரணம் சொல்லுவாங்க கடைசியில் வந்து சிபிஐ எல்லாம் சொன்னார் காரணம் சிபிஐனால இந்த படம் ரிலீஸ் ரிலீஸாக ஏங்க சிபிஐக்கும் எம்ஜிஆருக்கும் என்னங்க சம்மந்தம் அப்படின்னு கேட்டோம் இல்லை சிபிஐனால ஒரு சரி பன்னெண்டு வருஷம் கழிச்சு கடவுளாக பார்த்து ஒம்பது நாள் லீவு கொடுத்தாரு டே இருங்கடா சுந்தர் நீ வேறு படங்கள் பண்ணிட்டு போ விஷால் நீ வேறு படங்கள் பண்ணிட்டு போ உங்களுக்கு ஒரு டேட்டு தேதி குறித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒம்பது நாள் கொடுத்தாரு பட்டையை கிளப்பிடுச்சு பழைய படம் மாதிரி இல்லைன்னு ரிப்பீட் ஆடியன்ஸு எனக்கு ஒரு தியேட்டர் மேனேஜர் ஃபோன் பண்ணி சார் வீடியோ காலில் வரீங்களா சார் ஏன் ஏன் என்ன விஷயம் ஒரு ஒரு பெரிய தேட்டரு இல்லை சார் இது நீங்கள் பார்த்தே சார் எல்லாரும் ஸ்க்ரீன் மேலே ஏறி இதெல்லாம் பத்து வருஷம் முன்னாடி பார்த்துருக்கோம் சார் பேப்பரெல்லாம் தூக்கி போட்டு ஸ்கிரீன் மேலெல்லாம் ஆடிட்டு இருக்காங்க சார் புது ஸ்க்ரீன் போட்டிருக்கோம் சார் என்ன சார் பண்ணுறது அதுக்கு என்னையா நான் பண்ண முடியும் உன் ஸ்க்ரீனை காப்பாத்துறது நான் என்ன பண்ண முடியும் நீ வந்து செக்யூரிட்டி வச்சு நீ அவங்கள கீழே இருக்கு இல்லை சார் ஒரு வகையில் சந்தோஷமா இருக்குது ஒரு வகையில் வந்து பயமாக இருக்கு சார் நீங்கள் பாடின பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க சார் நான் சத்தியமாக சொல்லு என் பாட்டுக்கு பாட நான் நான் பாடின பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்களான்னு சார் உங்கள் பாட்டுக்கு தான் சார் ரிப்பீட் ஆடியன்ஸ் வர்றாங்கன்னு சரி கலி கலிகாலம் நம்ம நம்ம பாடின பாட்டுக்கு வந்து அதில் வேற விஜயான்னு என்ன கான்சர்ட்ல வேற கூப்பிட்டு என்ன டா என்ன என்ன பாட வச்சாரு அதில் வேற வந்து பிளாக்கில் டிக்கெட் வாங்கி என்னை பாட பாடுறது வந்து பா பார்க்க வந்தாங்க இதெல்லாம் வந்து நடக்கிறது வந்து அபூர்வமான விஷயம் அந்த மாதிரி ஒரு அபூர்வமான விஷயம் வந்து யோகிடால நடக்கணும் இந்த இந்த டீம் இந்த டீம் வந்து கண்டிப்பா வெள்ளிக்கிழமை மதியம் மொத ஷோ முடி முடியும் போது இந்த சிரிப்போட தான் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க குடும்பத்துல அவங்க வந்து அவங்களோட சந்தோஷத்தை பங்கேற்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அது பிரஸ் ப்ரெஸ்ஸு அப்படின்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க நான் சத்தியமாக நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன் என் குடும்பம் என் குடும்பம் வந்து எல்லா படங்களும் ஒரே மாதிரி தான் பார்க்குறீங்க நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது என்னோட டார்லிங் ரியாஸும் என்னோட டார்லிங் ஃபராஸும் ரெண்டு பேரும் வந்து இந்த படத்தை வந்து கண்டிப்பாக ஒரு டூலாக இருந்து உங்களுக்கு சே சேர்த்துருவாங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு சேர்த்துருவாங்க மொத முதல்ல நான் ஹீரோ ஆவேன் அப்படின்னு சொன்ன ஆள் யார் தெரியுமா எங்கிட்டு உகந்திருக்காரு மொத முதல்ல நான் எனக்கு தெரியாது பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன் நான் பால்கனியில் உக்கா இருக்கேன் எனக்கு சினிமா வந்து டைர இயக்குனர் ஆகணும்னு ஆசை அப்புறம் அப்போ வந்து உதயா எல்லாரும் கீழே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க மொப்படில் உதயாவும் வெங்கட் எல்லாரும் ஒருத்தர் வந்து சொன்னார் நீ வந்து ஹீரோ ஆகுவன்ட்டு இங்கிட்டு இருக்காரு அது யார் தெரியுமா ிருக்கார் துல்சி பழனி துளசி பழனிவேல் அவர் என்ன வச்சு சொன்னார் எனக்கு தெரியாது என் முகத்துல என்ன இருந்தது தெரியாது அவர் வந்து ஆணிகரமாக சொன்னார் நீ ஹீரோ நீ பெரிய ஹீரோ அப்படின்னு சொன்னார் நான் ஒவ்வொரு வாட்டியும் அவரை பார்க்கும் போது என்ன வேந்த நான் பார்ப்பேன் எப்படி இந்த மனுஷன் வந்து அந்த இவர் ஜோசியர் ஆவலான்னு நினைக்கிறேன் சினிமா ஜோசியர் ஆவலான்னு நினைக்கிறேன் இவர் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்கள் எல்லோரையும் சந்திச்சதுல யூஸ்வலாக வந்து தன்சிகாவோடய அப்பா இங்கிட்ட இருக்காரு அவரோட பர்மிஷன் வச்சே நான் சொல்கிறேன் நான் ஆக்சுவலாக இந்த யோகிடா ஃபங்க்ஷனை பயன்படுத்திக்கிட்டு நான் என்னோடய பர்சனல் விஷயம் நான் பேசக்கூடாது பட் இருந்தாலும் தோ இருக்கே என்னோட சோல்மேட் தன்சிகா இது இதுக்கு மேலே நாங்கள் மூடி மறைக்க விருப்பப்படல உங்கள் எல்லோருக்கும் நான் உங்கள் நீங்கள் என் குடும்ப சார்பாக என் குடும்ப சார்ந்தவங்களா நான் வந்து நான் நான் உணர்ந்து நான் உங்ககிட்ட வெளிப்படையா வெளிப்படையாக சொல்கிறேன் ஆமாம் நான் தனிச்சிக்காவை முழுமையாக லவ் பண்ணுறேன் நான் தனிச்சிக்காவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் உங்கள் எல்லாருக்கும் அழைப்பு வரும் உங்கள் எல்லாேரும் நீங்கள் எல்லாரும் வரணும் நீங்கள் எல்லாரும் வந்து எங்களை வாழ்த்தணும் நாங்கள் வந்து மறுபடி நடிகர்களா நடிகைகளாக உங்களை மறுபடி சந்திப்போம் அது வேற விஷயம் ஆனால் ஒரு கப்புலாக வந்து நாங்கள் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தில் எல்லா தருணத்துலேயும் என் குடும்பத்தை நான் உங்க உங்கள் எல்லோரையும் நான் சந்திக்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் நான் செந்தில் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடை எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு ஏன்னா நான் அனௌன்ஸ் இதுக்கு மேலே நான் அனௌன்ஸ் பண்ணேன்னா தப்பாகிடும் தன்சிகா வந்து இதே மாதிரி ஒரு கிக்கு வீட்டில் போய் கொடுத்தா கூட பரவாயில்ல அது நான் தாங்கிக்கிறேன் நான் நான் வந்து தான் ஆகணும் எஸ் அகேன் எம் சேங் ஐ எம் டோட்டலி லவ் வித் தன்சிகா நான் தன்சிகாவ நல்லா பார்த்துப்பேன் நான் தன்சிகாவ வந்து தன்சிகா வந்து இந்த வந்துருச்சு பாத்தீங்களா நான் என்ன சொன்னேன் சண்டை போ

நடிகர் சங்கம் கட்டிடம் வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து வந்து ஃபினிஷ் பண் பண்ணுறதுக்கு அவர் புஷ் பண்ணுறாரு போராடுறாரு அப்படியே ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு திருமணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாரும் வரணும் வாழ்த்தணும் வந்துடுங்க தேங்க் இதுக்கு மேலே உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் வந்து காது கொடுத்து எனக்கு உங்கள் முகத்தில் இருக்கிற தான் எனக்கு கிடைச்ச வாழ்த்து வாழ்த்துக்கள் நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து என்ன வாழ்த்துக்கள்னு சொல்றதை விட உங்கள் எல்லாரையும் இப்படி பார்க்கும்போது இதோ இங்கிட்டு பாருங்கள் இந்த சிரிப்பு இது விட என்ன வேணும் இதுலயே தெரியுது வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் விஷாலன்னு சொல்கிறாரு அது அது போதும் எனக்கு அது போதும் நெல்லை சுந்தரராஜன் என்ன நீங்கள் நீங்கள் சிரிக்கிறதும் சரி அந்த மக்கள் சரி யாராக இருந்தாலும் நீங்க எல்லாரும் சிரிச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் உங்ககிட்ட வந்து இது ஷேர் பண்ணிக்கிறது வந்து எனக்கு ரொம்ப நான் யார்கிட்ட நான் எங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னேன் தன்சிகா அப்பா கிட்ட சொன்னேன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுபிடிச்சாங்க நான் யார்கிட்டயும் சொல்ல பட் இன்னைக்கு வந்து உங்க எல்லாருக்கும் நான் சொல்றது வந்து மனசு நிறைஞ்சு எனக்கு தெரிஞ்சு தான் நான் நல்ல நான் சந்தோஷமா தூங்குவேன் நான் வந்து இது இது வந்து க கண்டிப்பாக இன்விடேஷன் வராதுன்னு நினைக்காதீங்க இன்விடேஷன் வரும் ஆனால் வாயால் இன்விடேஷன் நான் வந்து இன்னைக்கு நான் கொடுக்குறேன் ஐ லவ் யூ ஆல் தேங்க்யூ இப்படியே இருங்க இப்படியே பாசிட்டிவாக எல்லாம் படத்துக்கும் இப்படியே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க இந்த டீமுக்கு நான் மிகப்பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நீங்க ஜெயிக்கணும் நீங்க நல்லா இருக்கணும் கணேஷ் மாஸ்டர் அடுத்த வாட்டி நீங்க டேட்டு கொடுக்கலன்னா நான் உங்க வீட்டு வாசல்ல நிப்பேன் இல்ல கல்யாணம் என்ன அதெல்லாம் ஒன்னும் முடிவு பண்ணல பொண்ணு இப்பதான் முடிவு பண்ணிருக்கேன் நான் அதை எல்லாமே முடிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் வந்து யோகிடா மாதிரி ஆயிடும் தான் வரும்